தீராத மூட்டு வலி, முழங்கால் வலி, குறுக்கு வலி, குதிகால் வலி, கழுத்து வலியால் அவஸ்தைப்படுறீங்களா? என்னதான் மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த நேரம் கேட்குது, திரும்ப வந்துருதா? அப்படின்னா துளசி இலையும் துளசி விதையும் மட்டும் இருந்தா போதும், உங்க உடம்புல இருக்க அனைத்து வலிகளும் பறந்தே போயிடும். துளசி இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இடிக்கல்லில் விதையையும் இலையையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். துளசியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதுலேயும் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இதில் நிறையாவே இருக்குது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சிலையும் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி நிறையாவே இருக்குது. தட்டி வச்சிருக்க இஞ்சியையும் துளசியையும் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சிருக்கேன். தட்டி வச்சிருக்க துளசியையும் இஞ்சியையும் அதில் சேர்த்துக்கலாம். இது கூட 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தீயை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். தீயை வந்து கூட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது துளசியோட சாரும் இஞ்சியோட சாரும் நல்லாவே எண்ணெயில் இறங்கிரும். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தது வீடியோவில் கவர் ஆகலை. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சு எடுத்துக்கலாம். பெண்கள் அதிக நேரம் கிச்சனில் நின்று சமைச்சாலும் கால் வலி வரும். உடல் அதிக வெயிட்டாக இருந்தாலும் கால் வலி அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெயை உங்களுக்கு வலி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உடனே உங்களோட வலியெல்லாம் பறந்து போயிடும். கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்கன்னா படியெல்லாம் ஏற முடியாது அப்படின்னா இந்த எண்ணெயை தேய்ச்சி பாருங்க, ஈஸியாகவே உங்களால் படியேற முடியும். இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வலி வரும்போது எடுத்து தேய்ச்சிக்கலாம்.